நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியின் கோட்டையாக காணப்படும் கொழும்பு மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தி அதிக ஆசனங்களை கைப்பற்றியிருந்தது. 81,814 வாக்குகளை பெற்ற தேசிய மக்கள் சக்திக்கு கொழும்பு மாநகர சபையில் 48 ஆசனங்கள் கிடைத்தன. 29 ஆசனங்களை பெற்ற ஐக்கிய மக்கள் சக்தி 58,375 வாக்குகளை பெற்றுக் கொண்டது. ஐக்கிய தேசிய கட்சி 26,297 வாக்குகளை பெற்று 13 ஆசனங்களை மாத்திரம் கைப்பற்றியது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 9,341 வாக்குகளை பெற்று 5 ஆசனங்களை பெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் மேயர் வேட்பாளராக விராய் கலி பல்துசார் போட்டியிட்டார். ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மேயர் வேட்பாளராக டாக்டர் ருவைஸ் ஹனீபா போட்டியிட்டதுடன் அவர் போட்டியிட்ட பொரல்லை தெற்கு வட்டாரத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி தோல்வியடைந்தது. அந்த வட்டாரத்தில் அதிக வாக்குகளை தேசிய மக்கள் சக்தியை பெற்றுக் கொண்டது. தேசிய மக்கள் சக்தி அதிக அளவிலான உறுப்பினர்களை பெற்றுக் கொள்ளாத உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைக்கும் நோக்கில் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் ஒன்று கூடின. எதிர்க்கட்சிக்கு அதிக அதிகாரத்தை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக கலந்துரையாடலின் இரு தரப்பினரும் ஒன்றிணைந்து வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார, லக்ஷ்மண் கிரியல்ல மற்றும் முஜிபுர் ரஹ்மான் உள்ளிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியினை பிரதிநிதித்துவப்படுத்தி கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்தனர். ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள, பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன, தவிசாளர் வஜிர அபேவர்தன மற்றும் தேசிய அமைப்பாளர் சாகல ரத்நாயக்க ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர்.
අද සමහර
நானும் அவரும் இணைவதற்கு கலந்துரையாடுவதாக சில தலைப்பு செய்திகளை கண்டேன். ஒன்றிணைவதற்கு கலந்துரையாடுவது என்றால் தொலைபேசி சின்னத்தில் தேர்தலில் போட்டியிட்டிருப்போமா? நாம் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் தேர்தலில் களமிறங்கியிருப்போமா? சஜித், மஹிந்த, ரணில் அனைவரும் ஒன்றிணைய உள்ளதாக கூறுகின்றனர். அது முற்றிலும் பொய்யான கருத்து. எமக்கு எவரோடும் இணைய வேண்டிய தேவையில்லை.
එක්ක වෙන්න අවශ්‍ය නැහැ.
இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொழும்பு மாநகர சபைக்கு போட்டியிட்டு வெற்றி பெற்ற சுயேட்சை குழுக்கள் மற்றும் கட்சிகளின் பிரதிநிதிகள் தேசிய மக்கள் சக்தியுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டன. பலவத்தையில் உள்ள மக்கள் விடுதலை முன்னணியின் அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது.
ස්වාධීන කණ්ඩායම අතර ලාම්පුව ලාංඡන. ඉල්ලලා අපිට සීට් දෙකක් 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 දෙකක්.
මැතිවරණ වේදිකාවේදී
தேர்தல் மேடைகளில் நாம் மக்களுக்கு வாக்குறுதி அளித்திருந்தோம். இவ்வாறான நிலைமை ஏற்பட்டால் நாம் செயல்படும் விதம் தொடர்பில் தெரிவித்திருந்தோம். இவ்வாறான நிலைமை ஏற்பட்டால் ஆதரவு வழங்க நாம் தயார் என ஜனாதிபதிக்கு தெரிவித்துள்ளோம்.
සහයෝගය දෙන්නේ ලෑස්ති කියලා.
දූෂණයක් නැති හැමදේම
ஊழலற்ற அழகான நாட்டுக்காக எவர் முன்வருகின்றாரோ அவர்களுக்கு நாம் ஆதரவளிப்போம்.
අපි සහයෝගය දෙනවා.
විපක්ෂයේ කණ්ඩායම් චෝදනා කරනවා අපි ආණ්ඩුව පැත්තට එකතු වෙලා තිනවා, මේ මුදල් වලට අපි පක්ෂ සහයෝගය දක්වනවා කියලා.
சுயேட்சை குழுவான எம் மீது எதிர்க்கட்சியினர் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர்.
ඉතින් අපි ඒගොල්ලන්ට මතක් කරලා දෙනවා ඒගොල්ලන්ගේ දේශපාලනය තමයි මුදල් වලට සභිකයන් මාරු කර ගැනීම.
பணத்திற்காக அரசாங்கத்திற்கு ஆதரவளிப்பதாக தெரிவிக்கின்றனர். பணத்திற்காக உறுப்பினர்களை விலைக்கு வாங்குவது அவர்களின் அரசியல் என்பதனை அவர்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன்.
ඉතින් ඒක අපිටත් සහ මම හිතන්නේ වර්තමාන ආණ්ඩුව එහෙම නැත්නම් NPP ආණ්ඩුවටත් මේ මුදල් වලට සභිකයන් එහෙම නැත්නම් මේ මන්ත්‍රීවරු බාර ගන්න ක්‍රමයක් ඒගොල්ලෝ තුලත් නෑ.
பணத்திற்காக உறுப்பினர்களை வாங்கும் செயற்பாடு தேசிய மக்கள் சக்தியிடம் இல்லை.
හැබැයි අපේ දේශපාලන ව්‍යාපාරෙත් එහෙම එකක් නෑ.
எம்மிடம் அந்த பழக்கம் இல்லை. எமது அரசியல் கட்சியும் அவ்வாறு அல்ல.
ඒක පුරුදු කට්ටිය තමයි එළියට බහැලා අපිට චෝදනා කරන්නේ.
இதற்கு பழக்கப்பட்டவர்களே எம் மீது குற்றம் சாட்டுகின்றனர்.
ප්‍රේමදාස මහත්තයා ජන බලවේගය එකතු වෙලා කිසිසේත්ම අපි විශ්වාස කරනවා මේ සභාව නරගන්න බෑ.
ஜனாதிபதி, அரசாங்கம் என அனைத்தும் ஒரு பக்கம் உள்ள நிலையில் கிராமத்துக்கு வேலை செய்யும் நிறுவனங்களை உள்ளூராட்சி மன்றங்கள்.
දේශපාලන ව්‍යාපාරෙත් එහෙම එකක් නෑ.
எனவே சஜித் பிரேமதாஸ், ஐக்கிய தேசிய கட்சி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து சபை நடவடிக்கைகளை முன்னெடுத்து செல்ல முடியாது.
ඒක පුරුදු කට්ටිය තමයි එළියට බහැලා අපිට චෝදනා කරන්නේ. ප්‍රේමදාස මහත්තයා සමගි ජන බලවේගයේ මේගොල්ලෝ එකතු වෙලා කිසිසේත්ම අපි විශ්වාස කරනවා මේ සභාව දරගන්න බෑ.
நாடு வீழ்ந்திருந்த சந்தர்ப்பத்தில் இவர்கள் ஒன்றிணைந்திருக்க வேண்டும் என்று சிறிய சபைக்காக தமது அரசியல் எதிர்காலத்திற்காக செயற்படுகின்றனர்.
ඔය ඉන්න කණ්ඩායම දුර්ගොල්ලෝනේ එකට ඉඳලා දානේ කණ්ඩවත් බැරි කණ්ඩායමක් ඉන්නවා.
நாம் ஜனாதிபதியை சந்தித்தோம்.
අපි කියන්නේ මේගොල්ලන්ට එකතු වෙන්න තිබ්බේ මේ රට වට්ටපු වෙලාවේ.
சுயேட்சை குழுக்கள் அனைத்தின் ஆதரவும் கொழும்பு மாநகர சபையை அமைப்பதற்கு அவருக்கு ஆதரவு கிடைக்கும்.
එහෙම එකතු වෙන වෙච්ච කණ්ඩායම අද මේ පොඩි සභාව ටිකක් අරගෙන තමන්ගේ දේශපාලන පෞරුෂත්වය නංග ගන්න තමයි ඒගොල්ලෝ කටයුතු කරන්නේ.
ஐக்கிய சமாதான கூட்டணி, ஜனநாயக தேசிய கூட்டணி, சுயேட்சை குழு 4 என்பன கொழும்பு மாநகர சபை அதிகாரத்தை ஸ்தாபிக்க தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளன. அவர்களிடம் 11 ஆசனங்கள் காணப்படுகின்றன. அரசாங்க தரப்பில் 59 ஆசனங்கள் காணப்படுகின்றன. 117 ஆசனங்களை கொண்டுள்ள கொழும்பு மாநகர சபையில் 50% அதிகமான உறுப்புரிமையை தக்கவைக்க 59 ஆசனங்கள் தேவையாகும். ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி என்பன ஒன்றிணைந்தால் அவர்களிடம் 42 ஆசனங்களே காணப்படும். அதில் பொதுஜன பெரமுன சார்பில் தெரிவான 5 உறுப்பினர்கள் ஆதரவு வழங்கும் பட்சத்தில் 47 மாத்திரமே காணப்படும். இதேவேளை கொழும்பு மாநகர சபையில் அதிகாரத்தினை கைப்பற்ற எதிர்க்கட்சி நடவடிக்கை எடுப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர் காவிந்து ஜாவர்தன தெரிவித்தார்.
සජිත් ප්‍රේමදාස මැතිතුමාගේ ප්‍රධානත්වයෙන්
சஜித் பிரேமதாசவின் தலைமையின் கீழ் அனைத்து கட்சிகளோடும் கலந்துரையாடி அதிகாரத்தை கைப்பற்றுவோம்.
බලය තහවුරු කරන්න.
කොළඹ නගරාධිපති වෙන්නේ එක්සත් ජාතික පක්ෂයේ කෙනෙක්ද සමගි ජන බලවේගයේ කෙනෙක්ද?
සමගි ජන බලවේගය අපිට තියෙනවා
ஐக்கிய மக்கள் சக்திக்கு அதிக ஆசனங்கள் இருக்கின்றன. ஐக்கிய மக்கள் சக்தியே நாட்டின் பிரதான எதிர்க்கட்சி. ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினரே கொழும்பு மாநகர மேயர் வேட்பாளர்.
කොළඹ පුරපති ධූරය ලැබේවි කියලා.
பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல கொழும்பு மாநகர சபை மேயர் பதவி தொடர்பில் எதிர்க்கட்சியினருக்கு பாராளுமன்றத்தில் சவால் விடுத்தார்.
දැන් කොළඹ නගර සභාවේ
தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. கொழும்பு மாநகர சபையில் கைக்கூலிகள் இணைந்து ஆட்சி அமைப்பதாக. முடியுமானால் நாங்கள் சவால் விடுக்கின்றோம். இப்போதேனும் அவர்களின் நகர மேயர் பெயரை குறிப்பிடுமாறு. அவர்களில் கொழும்பு மாநகர சபையின் பிரதி மேயர் யார் என்று அவர்களுக்கு தற்போது சொல்ல முடியுமா? அப்படி சொல்லும் போது அந்த சிதைவுகள் இன்னும் சிதைந்து போகின்றன. நாங்கள் தேசிய மக்கள் சக்தி என்ற ரீதியில் நகர மேயரை தெளிவாக குறிப்பிட்டுள்ளோம். பிரதி மேயரின் பெயரையும் குறிப்பிட்டுள்ளோம். எங்களுக்கு ஆதரவு வழங்கும் குழு தயாராக உள்ளது. அதனால் கொழும்பு மாநகர சபையின் மேயர் வேறு யாரும் இல்லை, ராய் கலி பல்தசார் என்பதை முழு நாட்டுக்கும் நாங்கள் தற்போது சொல்லுகின்றோம்.
පුරපතිනී වෙන කවුරුවත් නෙවෙයි රායි කැලී බල්තසා බව මුළු රටටම අපි කියනවා මේ වෙලාවේ.